அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம், பேரண்ட்ஸு குழந்தைங்க கிட்ட ஒரு ஃப்ரெண்டை போல் நம்ம பழகலாமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினுக்கு என்னுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறந்ததுலேருந்து ஒரு 12 வயசு வரைக்கும் நம்ம அந்த பேரண்ட்ஸ் அப்படிங்கிற ரேஷியோ பார்த்திங்கன்னா ஒரு 30 to 70 அந்த ரேஞ்சில் இருக்கணும். அதாவது 30 வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக அவங்களோட குழந்தைகளோட குழந்தையா அவங்க ஏஜுக்கு நம்ம இறங்கி போய் பேசுகிறதாகட்டும் பழகுவதாகட்டும், 70% வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணி நம்ம வந்து நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கறதுல நம்ம பேரண்ட்ஸாக வந்து நம்ம வந்து பிஹேவ் பண்ணணும். ஏன் அப்படின்னா, நான் ஊர் நிறைய குழந்தைங்க பார்த்தா அப்பா அம்மா பேர் சொல்லி கூப்பிட்றாங்க, மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து தாத்தா பாட்டி கிட்ட வந்து மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க, அவங்கள பேர் சொல்லி கூப்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் வந்து நம்ம சின்னதுலேருந்தே வந்து அவங்களுக்கு இப்போ இந்த லண்டனில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க. ஒன்றா மிஸ், மிஸ்ஸஸ், மிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் தான். அது எந்த ஏஜில் இருக்கிறவங்களாங்க. ஏன்னா இது அவங்களுடைய கல்ச்சர், நம்மளுடைய கல்ச்சர் வாங்க போங்க அந்த மாதிரி மரியாதையாக பேசுகிறது தான். ஸோ நம்ம அதை கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு 12-13 வயசுக்கு மேலே கொஞ்சம் அந்த டீனேஜ் வரும்போது நம்ம அப்படியே வந்து ஸ்லோவாக நம்ம வந்து அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஃப்ரெண்டாக பழகிறக்கான இதை வந்து நம்ம அப்படியே இதை மாற்றிக்க வேண்டியதான். 30% வந்து ஒரு கண்டிப்புள்ள பேரண்ட்ஸாகவும் ஒரு 70% வந்து அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்போ தான் அந்த குழந்தைங்க கிட்ட நம்ம அந்த டைமில் ஒரு 13 வயசுக்கு மேலே அவங்களுக்கு உடல்நிலை மாற்றம், மனநிலை மாற்றம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளு, வெளியே நடக்கக்கூடிய விஷயங்களோட இன்ஃப்ளூயன்ஸு இதெல்லாம் நடக்கிற நேரத்தில் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் மட்டும்தான் அவங்கக்கிட்ட எல்லா விஷயமும் நம்மக்கிட்ட அவங்க ஃப்ரீயாக வந்து பகிர்ந்துக்குவாங்க. அப்படி அவங்க மனசை விட்டு பகிர்ந்துக்கும் போது தான் நம்ம அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருந்தாவோ இல்லை அவங்களுக்கு வந்து அதிலிருந்து எப்படி வெளியே வரலன்னு தெரியலனாவோ நம்ம வந்து ஒரு பேரண்ட்ஸாக வந்து கைட் பண்ண முடியும். அந்த இடத்துல நீங்கள் வந்து கண்டிப்பாக காமிச்சிங்க அப்படின்னா அந்த குழந்தைங்க உங்ககிட்ட எந்த விஷயத்தையுமே பகிர்ந்துக்க மாட்டாங்க. அது பேரண்ட்ஸாக நமக்கும் ரொம்ப கஷ்டம். அந்த குழந்தைங்க ஒரு கட்டத்தில் ஒரு சிக்கலில் மாட்டுறக்கும் அது வழிவகுக்கும். ஸோ நம்ம சின்னதுலேருந்து குழந்தைகளுக்கு அந்த ஒரு 13-11 வயசு வரைக்கும் அந்த அடல்ட் ஸ்டேஜுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு கண்டிப்பான பேரண்ட்ஸாக ஒரு பவுண்ட்ரி ப்ராப்பராக ஓகே, ஒவ்வொரு குடும்ப அமைப்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அவங்க நம்ம என்ன ஃபாலோ பண்ணுறோமோ அதை வந்து நம்ம வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு கட்டுப்பாட்டோட நம்ம சொல்லி கொடுக்கணும். ஒரு குழந்தை அழுதா சின்ன வயசில் தயவு செய்து அழுகிற குழந்தைக்கு நீங்கள் பொருட்களை வந்து கொடுத்து அழுகையை நிறுத்தாதீங்க. ஒரு அரை மணி நேரம் அழுதாலும் சரி, ஒரு மணி நேரம் அழுதாலும் சரி, அடம் பிடிக்கிற குழந்தைகளை அழுக விடுங்க. அதனால எந்த பிரச்சனையும் ஆகாது. ஒரு கட்டத்தில் அந்த குழந்தை ரியலைஸ் பண்ணிடும், நம்ம அழுகிறனால நமக்கு எதுவும் கிடைக்காது அப்படிங்கும் போது அந்த குழந்தை நம்ம சொல்கிறத கேட்க அது வந்து பழக்கப்படும். ஆனால் நம்ம அவசரப்பட்டு நம்ம இருக்கிற வேலை பிஸியில் எப்படியாவது அதை சைலண்ட் பண்ணணும், அமைதி ஆக்கணும் அப்படிங்கிறக்காக டக்குன்னு ஏதாவது ஒரு ஃபோனை கேட்டாவோ, இல்லை ரிமோட்டை கேட்டாவோ, இல்லை அவங்க சாப்பிட ஏதாவது கேட்டால் அடம் பிடிச்சாவோ நம்ம கொடுத்து பழகணும் அப்படின்னா அவங்க வந்து அதையே தான் பண்ணுவாங்க. ஸோ ஒரு டிசிப்ளின், ஒரு ஒழுக்கம் அப்படிங்கிறது நம்ம சின்னதுலேருந்து குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். ஆனால் டீனேஜை வந்து அவங்க வந்து தொடும் போது நம்ம அவங்கக்கிட்ட வந்து அந்த ஃப்ரெண்டாக இருக்கிற அந்த ஒரு இதுக்கு வந்து நம்ம போகணும். மனசு விட்டு நம்ம பேசணும் குழந்தைகளுக்கு மனசுக்குள்ளே. ஏன்னா இப்போ இருக்கிற வந்து ஜென்ரேஷனுக்கு வந்து நிறைய சேலஞ்ச் இருக்குது. நம்ம ஃபேஸ் பண்ணதை விட அவங்க வந்து டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு அவங்க வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா டெக்னாலஜி அந்த அளவுக்கு அட்வான்ஸாக இருக்குது. ஸோ வந்து அந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்க வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறதுல வந்து நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஸோ குழந்தைகளுக்கு வந்து நம்ம வந்து மனசு விட்டு பேசும்போது தான் அவங்க நம்மக்கிட்ட ஃப்ரீயாக வந்து அப்படி குழந்தைங்க வந்து ஒரு விஷயம் நான் சொல்லணும் இந்த இடத்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட குழந்தைங்க வந்து ஒரு பிரச்சனையை சொல்ல வரும்போது நம்ம வந்து அந்த இடத்துல நீங்கள் காது கொடுத்து குழந்தைங்க பேசுகிறத மட்டும் நீங்கள் கேளுங்க. தயவு செய்து அந்த இடத்துல எந்த அட்வைஸும் பண்ணாதீங்க. அப்படியா பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி விஷயம் உனக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சின்னதில் நடந்த ஏதாவது ஒரு சூழ்நிலையை கூட நீங்கள் அந்த நேரத்தில் அந்த இடத்துல நீங்கள் பகிர்ந்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் அந்த இடத்துல போயிட்டு நான் அப்பயே சொன்னேன்ல, நீ கேட்கவே இல்லை, இப்போ பார்த்தியா என்ன ஆச்சு அப்படின்னு நீங்கள் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அடுத்த டைமு கண்டிப்பாக அந்த குழந்தை மனசை விட்டு உங்ககிட்ட எந்த விஷயத்தையும் பகிர்ந்துக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற டீனேஜு அவங்கக்கிட்ட வந்து ஃபோன் இருக்கிறனால அவங்க நிறைய வந்து தேவையில்லாத விஷயங்களை அவங்களையும் மீறி பார்க்குறாங்க. பார்க்க வேண்டிய சூழ்நிலை, வந்து கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் நான் வந்து அவங்க வந்து கடந்து வர வேண்டியதாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து அவங்க கூட ட்ராவல் பண்ணி, அவங்க மனசோட ட்ராவல் பண்ணி, அதாவது ஃபிசிக்கலாக நம்ம வெளியே வந்து நான் நல்லா ஃபுட்டு கொடுக்குறேன், அதை வாங்கி கொடுக்குறேன், இது வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிற விஷயம் மட்டும் இல்லாமல் அவங்க மனசுக்குள்ளே என்ன நினச்சிட்ருக்காங்க, ஒரு படிக்கிற விஷயத்தில், இல்லை ஒரு ஸ்கூலில், இல்லை ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே அவங்களுக்குலாம் வந்து என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, அவங்களுக்குள்ளே என்ன ஒரு ப்ரெஷர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பேரண்ட்ஸாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நீங்கள் மனசு விட்டு பேசுங்க, அப்போ தான் அவங்க உங்ககிட்ட பேசுவாங்க. ஆனால் சின்ன குழந்தைங்க அந்த 11 12 வயசு வரைக்கும் பிறந்ததுலேருந்து இருக்கிற குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு டிசிப்ளின், பவுண்ட்ரி, இந்த டைம் தூங்கணும், இந்த டைம் சாப்பிட்ணும், இந்த டைம் படிக்கணும், இந்த டைம் விளையாடணும் அப்படிங்கிற பவுண்ட்ரியை நீங்கள் செட் பண்ணுங்கள். அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து இல்லாமல் ஒரு இயல்பாக வந்து அதை வந்து செட் பண்ணுங்கள். அது ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணும். அது உங்களுக்கும் சரி, குழந்தைகளுக்கும் சரி, அவங்க உடல் நலத்துக்கும் சரி, மனநலத்துக்கும் சரி ரொம்ப நல்லது. தயவு செய்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.